ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் தந்தைகளையும் தாய்மார்களையும் இன்றைக்கு கொன்று குவிக்கக்கூடிய ஒரு யமனாக இந்த டாஸ்மாக உருவாக்கி வச்சுட்டு நான் தாயா உங்களுக்கு எல்லாம் அப்பா, என்னை அப்பான்னு கூப்பிடுங்க. எந்த அப்பாவாது எந்த அப்பாவாவது ஜவுளி கடை திறந்து கொடுக்கலாம், பழக்கடை திறந்து கொடுக்கலாம், மதுபான கடையை திறந்து கொடுப்பாராயா பிள்ளைகளுக்கு? இந்த அப்பா செய்யறாரு. கேட்டா நாங்க தான் கொள்கை கூட்டம், வரவங்களுக்குலாம் கொள்கையே கிடையாது அப்படின்னுவாங்க. இதை நீங்க வெளியில எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும். இதுல போதைப் பொருள் கலாச்சாரத்துல இன்னொரு விஷயம் இருக்கு, அதையும் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சி முதலமைச்சர் இருக்கிறாரு, ஆட்சி அதிகாரத்துல இருக்கு, காவல்துறை அவருடைய கையில இருக்குது, இன்டெலிஜென்ஸ் இருக்குது, நான் இரும்பு கரம் வச்சிருக்கிறேன், என்னை மீறி தமிழ்நாட்டுல எந்த குற்றமும் நடக்காது, ஒருத்தரையும் விட மாட்டேன்னு பேசுற மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்சியில போதை பொருள் இருக்கக்கூடிய, கஞ்சா இருக்கக்கூடிய கஞ்சா வியாபாரியை வச்சிருந்தாங்க. அதுவும் சாதாரண கஞ்சா வியாபாரி இல்ல, தேசிய அளவுல கஞ்சாவை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ற அயலக அணியிலேயே வச்சிருந்தாங்க. இது முதலமைச்சருக்கே தெரியாது. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கஞ்சா வியாபாரியை கண்டுபிடிக்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டு இளைஞர்களை போதை இல்லாத தமிழ்நாடு உருவாக்கிடுவாரா? எப்படி உருவாக்குவாருன்னு நம்புவீங்க? தாய்மார்கள்லாம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இவனுக்கு பகல்லையே பசுமாடு தெரியல, ராத்திரில எப்படியா எருமாடு தெரியும் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களால உங்க கட்சியில இருக்கக்கூடிய கஞ்சா வியாபாரியை கண்டுபிடிக்க முடியலையே, நீங்க எப்படிங்க தமிழ்நாட்டுல போதையை ஒழிப்பீங்க அப்படின்னு நீங்க கேட்கணும். இப்படிப்பட்ட ஒரு அவலாட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு.